ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, தமிழ்நாட்டில் இருக்க லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சம்மந்தப்பட்டது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாற்றா ஒரு புதிய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர போகிறாங்க. அதுவும் இந்த மாதம் இறுதிக்குள்ளே அறிவிப்பு வெளியாகும் சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னென்னா, இப்போ நடைமுறையில் இருக்க அந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணும். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ரீசெண்டாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா வேலைநிறுத்த போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னமும் நிறைய பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் ஆளும் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சப்போர்ட் இருந்தால் தான் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைக்க ஏதுவாக இருக்கும். இந்த சூழ்நிலையில தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு இன்பதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்றாக தமிழக ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் ஒரு புதிய திட்டத்தை இந்த மாதம் இறுதிக்குள்ளே அறிவிக்க இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை முழுசாக அமல்படுத்துவதற்கு சட்ட சிக்கலும் மிகப்பெரிய நிதி சுமையும் இருக்குன்ட்டு அரசு தரப்பில் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்திய ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களும் மத்திய அரசின் பிடியில் சிக்கி தவிக்கிறாங்க. அதனால் இந்த இரண்டுக்கும் நடுவில் ஊழியர்களுடைய நலன்களையும் அரசாங்கத்துடைய நிதி நிலைமையும் சமநிலைப்படுத்தும் வகையில் இந்த தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டம், Tamil Nadu Pension Scheme அமலுக்கு வரலான்ட்டு அரசு வட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளிவந்திருக்கு. இந்த திட்டம் எப்படி இருக்குன்ட்டு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து இல்லைனாலும் அரசு ஊழியர்கள் மத்தியில் சில எதிர்பார்ப்பு இருக்குது. அதாவது ஓபிஎஸ்ல இருந்த மாதிரி கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உத்தரவாத ஓய்வூதியம் கிடைக்குமா, குறைஞ்சபட்சம் குடும்ப ஓய்வூதியமாவது முழுசாக கிடைக்குமா, என்பிஎஸ்ல உள்ளது போல் ஊழியர்களுடைய பங்களிப்பு இருக்குமா அல்லது முழு சுமையும் அரசே ஏற்குமா, இது மாதிரி பல கேள்விக்கு பதில் கொடுக்கும் வகையில் இந்த மாதம் இறுதிக்குள்ளே திட்டம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. ஆனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாக்குகள்லாம் ஒரு வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக இப்போ இருக்கிறதுனால இந்த பெரிய வாக்குறுதியை வந்து இப்போ நிறைவேற்றத்தில் அரசாங்கம் ஒரு தீர்மான முடிவுக்கு வந்திருக்கலாம் சொல்கிறாங்க. அதனால தான் முழு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இல்லாவிட்டாலும் கிட்டத்தட்ட ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு நிகராக அம்சங்கள் கொண்ட ஒரு புதிய திட்டத்தையை வந்து அரசு கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கான தீர்வு இந்த தமிழக ஓய்வூதிய திட்டத்தின் அறிவிப்பில் இருக்கான்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். திட்ட விஷயமா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது நம்ம சேனலை உடனே அப்டேட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சரி நண்பர்களே, இந்த தமிழக ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வந்தால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா, ஏற்றுக்கொள்வீங்களான்ட்டு உங்கள் கருத்தை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.